அன்பு தம்பி பிரவீன் அவர்களை புரட்சியுரை வழங்க அழைக்கிறோம்.
நம்ம சந்திக்க போறது என்பது பாராளுமன்ற தேர்தல். இங்க வந்து நம்ம பெரும்பாலான சராசரி மக்களுக்கு இந்த எம்எல்ஏ, எம்பி, கவுன்சிலர் இவங்களுக்கான அந்த பதவியான வேறுபாடு என்பதே தெரியல. பொதுவா என்ன சொல்லுவாங்கன்னா, எம்எல்ஏவோட வேலை என்ன? ரோடு போடுறது, குழாய் போடுறது, சாக்கடை கட்டுறது. அப்ப எம்பியோட வேலை அதுவும் அதே தான், ரோடு போடுறது, குழாய் போடுறது, சாக்கடை கட்டுறது, இதுதான். ஆனா அந்த பணி வித்தியாசங்கள் இருக்கக்கூடிய அந்த வேறுபாடு என்பது இங்க இருக்கக்கூடிய சராசரி மக்களுக்கு தெரியல. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சராசரி மக்களுக்கு இந்த வேறுபாடு தெரியாததுல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா அவங்களுடைய பணி என்னன்னே தெரியாம 39 எம்பி போய் பாராளுமன்றத்துல உட்காந்துருக்கா. அது ஏன் உட்காந்துருக்கான்னு அவனுக்கும் தெரியல. இந்த 39 பேர்த்துல குரூப்ல டூப் ஒண்ணு இருக்கு. யாரு? நம்ம ஓபிஎஸ் மகன். மத்தவனுக்காச்சும் என்ன வேலைன்னு தெரியாம உள்ள உட்காந்துருக்கான். இவன் ஏன் உட்காந்துருக்கானே தெரியாம உள்ள உட்காந்துருக்கான். அந்த லட்சணத்தில் தான் இவர்களுடைய அந்த பதவியை வைத்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஒன்றும் இப்ப உடைய வரத்தேர்தல வருவாங்க. எங்க அக்கா ஜோதிமணியா மறுபடியும் கூட வந்து கேட்க, அதுக்கு வாய்ப்பு இல்ல, இருந்தாலும் வராங்கன்னு வச்சுங்க. வந்தோடனே நீங்க எல்லாரும் கேட்கணும். நம்ம பெற்ற பிள்ளை படிச்சிருப்பான், இன்ஜினியரிங் ஏதோ ஒண்ணு படிப்பான், படிச்சுட்டு வேலை தேடிக்கிட்டு இருப்பான். படிச்சு முடிச்சா 6 மாசம் ஆயிருக்கும். 6 மாசம் ஆனோடனே வீட்டுல என்னடா சும்மா உட்காந்துருக்க, வெட்டியா உட்காந்துருக்க, வேலை வெட்டிக்கு போறியா இல்லையா, கடனை யாரு கட்டுறது அப்படின்னு சொல்லி அவனை நாக்க புடுங்குற மாதிரி கேட்பான் பெத்த பிள்ளைய. இவன் 5 வருஷமா என்ன பண்றதுனே தெரியாம வெட்டி அங்க உட்காந்து மக்களுடைய வரிப்பணத்துல சம்பளத்தை வாங்கிட்டு வந்திருக்கான். இவனை நாக்க புடுங்குற மாதிரி இங்க மக்கள் கேட்கணுமா கேட்க கூடாதா? இதை கண்டிப்பாக கேட்க வேண்டும். என் சித்தப்பா, பெரியப்பா, மாமே, மச்சான் இங்க இருக்க எல்லோரும் கேட்க வேண்டும். அப்படி என்னத்தை புடுங்கி கத்த கட்டி வச்சிருக்கேன்னு நீ இப்ப ஓட்டு கேட்டு வந்திருக்கேன்னு கேட்கணும். அப்பதான் அவங்களுக்கு நறுக்குன்னு இருக்கும். நீ கேட்டேன்னு வச்சுக்க, ஒரே ஒரு பதில ரெடிமேடா பையில வச்சுட்டே வருவான். பிஜேபி எதிர்க்கணும். இப்ப நீ நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டேன்னா பிஜேபி உள்ள வந்துடும். நான் பிஜேபி எதிர்க்கிறதுக்காக நான் அந்த போறேன் அப்படின்றான். சரி, இப்ப இதற்கு முன்னாடி 39 எம்பிக்கள் யாரு? நீங்க தானே இருந்தீங்க. நீங்க பிஜேபியில எதை எதிர்த்தீங்க, எதை தடுத்து நிப்பாட்டினீங்க? அவன் கொண்டு வந்த திட்டத்துல நீங்க தடுத்து நிப்பாட்டினது என்ன? என்விரான்மெண்டல் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் தடுத்து நிப்பாட்டினீங்களா? புதிய வேளாண் சட்டத்தை தடுத்து நிப்பாட்டினீங்களா? இங்க இருந்து சொல்லிட்டு போனீங்களே, எனக்கு வந்து நீட் தேர்வின் ரத்து செய்யற ரகசியம் தெரியும், அதை போய் ரத்து பண்ணீங்களா? கச்சத்தீவை மீட்டீங்களா? என்ன பண்ணீங்க? எதற்காக நீங்க அங்க குரல் கொடுத்தீங்க? சரி, அதை கூட விடு, வெளியே பிரச்சனை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா சுங்கசாவடியும் காலி பண்ணிட்டு மக்கள் எல்லாம் இலவசமாக பயணம் செய்வதற்கான வழிவகைகளை செஞ்சு கொடுத்தீங்களா? இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மத்திய அரசின் பொதுத்துறை நிறுவனங்கள்ல தமிழர்களுக்கு இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பை உறுதி செஞ்சீங்களா? என்ன செஞ்சீங்க? சரி, ஒண்ணுமில்ல, எங்க அக்கா ஜோதிமணி மறுபடியும் வருது. ஏமா அந்த கரூருக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு, நீ இதுக்கெல்லாம் போய் என்னத்த பேசிட்டு வந்த பார்லிமெண்டத்துல? இங்க கரூர் மக்களுக்கான வேலை வாய்ப்புகளை பத்தி பேசினியா? எங்க அண்ணன் சொன்ன மாதிரி பால் உற்பத்தியில இங்க வந்து தண்ணீரை பெறுவதற்கான ஏதாவது ஒரு வழிவகைகளை நீ செஞ்சுட்டு வந்தியா? இல்ல இங்க செட்டிநாடு சிமெண்ட் ஃபேக்டரி இங்க மிகப்பெரிய அளவுல பல வேட்டையை இங்க இந்த மண்ணுல சுரண்டிக்கிட்டே இருக்கான், சுரண்டி தின்னு தீர்த்துக்கிட்டு இருக்கான். அவன் மீது வரம்பு கட்டுவதற்கு ஏதாவது ஒரு வேலையை நீ செஞ்சுட்டு வந்தியா? எதுவும் கிடையாது. ஆனாலும் வந்து இவங்க வெக்கங்கெட்டுத்தனமா வந்து பேசுவாங்க, நாங்கள் வந்து பிஜேபி எதிர்க்க வேண்டும், எனவே எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்ட்டு. ஆனா இந்த இவங்க விட்ட போயிட்டு ஏன்டா இதெல்லாம் பேசல நீ கேட்டேன்னு வச்சுக்க, நாங்க என்னப்பா பண்றது, எங்கனால எதையும் தடுக்க முடியல, அவன் மிகப்பெரிய பெரும்பான்மையில இருக்கான், அதனால நாங்க 40 பேர் எதிர்த்து ஓட்டு போட்டாலும் செல்லாத, அவன் மறுபடியும் கொடுத்துருவான்றான். அதே வெங்காயத்துல தான் நான் மறுபடியும் உனக்கு 40 பேர் போடுவேன்னா அங்க போய் அதைத்தான் நீ சொல்ல போற, மறுபடியும் எதற்கு நான் உனக்கு ஓட்டு போட வேண்டும்? இந்த கவுண்டமணி வந்து பாத்தீங்கன்னா ஒரு படத்துல வந்து பொண்டாட்டிட்ட உள்ள போய் அடி வாங்குவான். அடி வாங்கிட்டு அங்க இருந்து கத்துவான், ஏய் அடிச்சிருவேன் வெட்டி. பொண்டாட்டிட்ட அந்த நாய் அடி வாங்கிட்டு இருக்கான். அங்க இருந்து உள்ள சவுண்ட் எப்படி வரும்னா வெட்டிடுவேன் குத்திடுவேன். இங்க மக்கள் நினைப்பான், ஏய் என்னடா அம்புட்டு பொண்டை இவ்வளவு பெரிய கோவக்காரனா இருக்கான், பொண்டாட்டியை போய் இப்படியே அடிச்சுக்கிட்டு இருக்கானே நினைப்பான். அப்புறம் வெளியே வந்து சவுண்டை கொடுப்பான். அந்த மாதிரிதான் இன்று திமுக என்பது பாராளுமன்றத்துல போய் ஊமை குத்து வாங்குறான் அவங்ககிட்ட. ஆனா இங்க வந்து நாங்க அறுத்து தள்ளிடுவோம், புடுங்கி நட்டுருவோம் அப்படின்ற அளவுல பேசிக்கிட்டு இருக்குது. இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த செய்திகள் வரும், அதுதான் ஹைலைட்டு. இவன் ஒண்ணுத்துக்கு கழட்டிருக்க மாட்டான். ஆனா அந்த செய்தித்தாள்கள் அந்த தலையங்கள் வரும், ஸ்டாலின் அடித்தார் கில்லி, அதிர்ந்தது டெல்லி, ஸ்டாலினின் ராஜ்யம் ஆளுநர் பூஜ்ஜியம், ஸ்டாலின் காட்டம் மோடி ஓட்டம். ஒரு மயிரும் அங்க நடந்திருக்காது. அவன் அவன் வாட்டில அவன் கொண்டு வரக்கூடிய எல்லா சட்டங்களையும் தொகுத்து போட்டுக்கிட்டே இருப்பான். ஆனா இந்த நாய் இங்க பேரை மட்டும் பேசிக்கிட்டே இருக்கு, நாங்க பெரியாது அதை கிழிச்சிருவோம் நட்டுருவோம் அப்படின்னு. நீங்க வெளியிருந்து பார்க்கும் போது திமுகவும் அதிமுகவும் சண்டை போடுற மாதிரி இருக்கும், திமுகவும் பிஜேபி சண்டை போடுற மாதிரி இருக்கும், காங்கிரசும் பிஜேபியும் சண்டை போடுற மாதிரி இருக்கும். ஆனா இவங்க அனைவருமே மிகப்பெரிய திருட்டு பயலுக ஒன்னா சேர்ந்து இந்த நாட்டையே கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்றேன், இதை மட்டும் நீங்க கவனமா, எங்களுக்கு ஓட்டு போடுங்க போடாம போங்க, அதை பற்றி கவலை கிடையாது. இந்த விஷயத்தை மட்டும் நீங்க கவனமா கேளுங்க. எலக்ட்ரல் பாண்டுன்னு ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க, தேர்தல் பத்திரங்கள். அந்த தேர்தல் பத்திரத்தின் மூலமா எப்படின்னா எல்லா கட்சிகளும் மக்களிடமோ பெரும் முதலாளிகளிடமோ பணம் வாங்கி கட்சி நடத்திக்கிட்டு இருக்கான். அப்படி வாங்கக்கூடிய பணம் என்பது கணக்குல வராம எவ்வளவு வாங்கணும் யார்கிட்ட வாங்கணும்னு சொல்லாம இவங்க இஷ்டத்துக்கு எவ்வளவு வேணாலும் வாங்கிக்கிட்டு அதை இஷ்டத்துக்கு செலவு பண்றதுக்கான பேர் தான் அந்த தேர்தல் பத்திரம். அதாவது சட்டவிரோதமாக பணம் வாங்குவதை சட்டப்பூர்வம் ஆக்கிய ஒரு விஷயம் தான் அந்த எலக்ட்ரல் பாண்ட். இதை வந்து பிஜேபி காரன் கொண்டு வந்தான். இவங்க யோக்கியம் தானே, திமுக வந்து பிஜேபி எதிர்க்கிறேன் தானே, காங்கிரஸ் வந்து பிஜேபி எதிர்க்கிறேன் தானே, இவனுக்கு என்ன பண்றோம், இது வந்து சட்டத்திற்கு புறம்பானது, இதை நாங்க எதிர்க்கணும்னு எதிர்க்கணும்ல. இவனுங்களும் அந்த எலக்ட்ரல் பாண்ட்ல பணம் வாங்கி வச்சிருக்காங்க. இந்தியாவில யார் அதிகமா இந்த எலக்ட்ரல் பாண்ட் மூலமா பணம் வாங்கியிருக்கான்னு பார்த்தா பிஜேபி காரன் 6000 கோடி. அதற்கு அடுத்த கட்டமா யார் வாங்கியிருக்காங்கன்னா காங்கிரஸ். தமிழ்நாட்டுல யார் அந்த எலக்ட்ரல் பாண்ட்ல அதிகமான பணம் வாங்கி வச்சிருக்காங்கன்னா திமுக. அதற்கு அடுத்த இடத்துல யாருன்னு பார்த்தா அதிமுக. இந்த நாயெல்லாம் வந்து கூட்டு களவாணித்தனம் பண்ணிக்கிட்டு இவங்க ஒருத்தர் ஒருத்தர் எதிர்க்கிற மாதிரி நாடகம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதையும் நம்ம நம்பி ஓட்டு போட்டுக்கிட்டோம்னா நம்மள மாதிரி பைத்தியக்காரன் இந்த உலகத்துல இவன் கிடையாது. சரி, இந்த எலக்ட்ரல் பாண்டு மூலமா இவ்வளவு பணம் வாங்கினான்ல, அந்த பணத்தை கொடுத்தவன் யாரா இருப்பான்? ஒன்னும் என்ன மாதிரி அன்னாடம் கட்சியா? டெய்லி 100க்கு 50க்கு போய் வேலை பார்க்கறவனா 6000 கோடி பணம் கொடுக்க போறியா? மிகப்பெரிய பெரும் முதலாளிகள், அம்பானி அதானி போன்ற பெரும் முதலாளிகள். இந்த பிஜேபி காரன் சொல்லலாம், நான் வந்து அவங்ககிட்ட இருந்து நன்கொடையா வாங்கி கட்சி நடத்துறேன். ஆனா அந்த முதலாளியினுடைய பார்வையில எப்படி இருக்கும்னா, அவன் பிஜேபியின் மீது முதலீடு பண்றான், அவன் காங்கிரசின் மீது முதலீடு பண்றான், அவன் திமுக அதிமுக மீது முதலீடு பண்றான். அப்படி அந்த முதலீடு பண்ண பணத்தை அவன் திருப்பி எடுக்க நினைப்பானா நினைக்க மாட்டான். அந்த பெரும் முதலாளிகள் எந்த ஒரு முதலாளியா இருந்தாலும் ஒரு ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணோம்னா 1 ரூபாய் திருப்பி எடுக்கணும்னு நினைப்பான். அப்படிதான் இந்த 6000 கோடி அவன் திருப்பி எடுக்கணும்னு நினைச்சான். அதற்கு இந்த பிஜேபி ஒரு வழிவகை செஞ்சுச்சு. கார்பரேட் டாக்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, 35% இருந்தது தமிழ்நாட்டுல பெரு நிறுவனங்கள் கட்ட வேண்டிய வரி 35%. அந்த 35% இருந்து 25% குறைச்சான், 10% குறைச்சான். அதன் மூலமாக இந்த கார்பரேட் நிறுவனங்கள் அரசாங்கத்துக்கு கட்ட வேண்டிய வரி எவ்வளவு மிச்சமாச்சு தெரியுமா? ஆண்டொன்றுக்கு 1.5 லட்சம் கோடி.
1.5 லட்சம் கோடி பணத்தை வெறும் 6000 கோடி முதலீடு செஞ்சு விட்டு 5 ஆண்டுகள் 6000 கோடி முதலீடு செஞ்சுட்டு ஆண்டொன்றுக்கு 1.5 லட்சம் கோடி அந்த பெரு நிறுவனங்கள் லாபம் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கு. இப்ப அரசாங்கத்துக்கு 1.5 லட்சம் கோடி வருமான இழப்பு. இதை எப்படி அவன் ஈடு கட்டுவான்? எப்படியாச்சும் ஈடு கட்டணும்ல. அதுக்கு தான் ஓட்டு போட்ட கேனப்பைய மக்கள் இருக்கோம்ல, நம்ம தலையில கட்டிட்டான். பெட்ரோலுக்கு இப்ப வந்து 100 103 ரூபா போட்டு இது பண்ணிட்டு இருக்கோம்ல, விலையை போட்டு வாங்கிட்டு இருக்கோம்ல பெட்ரோல்ல. அதுலதான் அந்த 1.5 லட்சம் கோடி திருப்பி எடுக்கிறதுக்கான டாக்ஸை போட்டான். இந்தியாவில 2 பொருட்கள் மட்டும்தான் ஜிஎஸ்டி குள்ள வராது. ஒன்னு பெட்ரோல் டீசல், ரெண்டாவது சரக்கு. அதான் பாண்டிச்சேரிக்கு நம்மளுக்குமே அந்த வித்தியாசம் இருக்கு இல்லையா, அதுதான் காரணம். அது என்னடா பாண்டிச்சேரியில ரேட்டு கம்மியா இருக்கு நம்ம எல்லாம் போவாங்க. அதான் அது மாநிலத்தினுடைய தேவையை பொறுத்து மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து அதன் மீது வரியை விதிச்சுக்கிறோம். இது 2 பொருள் மட்டும் ஜிஎஸ்டி குள்ள வராது. அதனால என்ன பண்ணிட்டேன், இந்த 1.5 லட்சம் கோடி இப்ப வருவாய் இழப்பு ஏற்பட்டிருக்குல்ல, இதை இதுல போட்டு தீட்டிட்டேன். போட்டு இன்னைக்கு வந்து நம்ம 100 ரூபா 120 ரூபாய்க்கு நம்ம பெட்ரோல் போட்டுக்கிட்டு இருக்கோம்னா அதற்கு நேரடியான காரணம் இன்னொரு தெளிவா எளிமையா சொல்லணும்னா, அம்பானியும் அதானியும் கட்ட வேண்டிய அந்த 1.5 லட்சம் கோடி இருக்குல்ல, அதை நீயும் நானும் இந்த பெட்ரோல் போடுவது மூலமா இப்ப கட்டிக்கிட்டு இருக்கோம். இப்ப தெரியுதா பணக்காரன் எப்படி மேலும் பணக்காரன் ஆனா, ஏழை எப்படி மேலும் ஏழை ஆகிறான்ட்டு. நம்ம உழைச்சு உழைச்சு அம்பானிக்கு அதானிக்கு கடனை கட்டிக்கிட்டு இருக்கு. நம்ம பிள்ளை போற ரோட்ல தெரியுது. அந்த அம்பானி அதானி அவன் பிள்ளைக்கு 1000 கோடி 2000 கோடி செலவு பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்ப இந்த 35% 10% என்பது 100க்கு பாத்தீங்கன்னா 28%. இன்னைக்கு அம்பானி அவனோட பையனுக்கு 1000 கோடி செலவு பண்ணி கல்யாணம் பண்றான். அப்படி பார்த்தா அதுல 28% 280 கோடின்றது நீயும் நானும் கட்ட வரிப்பணம். இதுதான் இந்த தரகர்கள். இதனாலதான் சொல்ற திமுக அதிமுக பிஜேபி காங்கிரஸ்ல இருக்க தலைவர்கள் கிடையாது, தரகர்கள். இவன் பெரும் முதலாளிகளுக்கு தரகு வேலைதான் செய்வான், ஒரு நாளும் மக்களுக்கு நல்லது செய்ய மாட்டான் அப்படின்னு. ஆனா நீ ஓட்டுல நீ அன்னைக்கு ஓட்டு போடுற அன்னைக்கு 1000 2000 தூக்கி எறிஞ்சா பல்ல எரிச்சிட்டு போய் ஓட்டை குத்திர, சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. சரி, இது பெருமனே பெட்ரோலுக்கு நம்ம வரியை கட்டுறதோட முடிஞ்சு போறதுனா இல்ல. இன்னைக்கு எல்லாத்துக்கும் பெட்ரோலுடைய தேவை இருக்கு. ஒரு இடத்துல இருந்து ஒரு பொருள் இன்னொரு இடத்துக்கு போகணுமா, ஒரு தக்காளிக்கு திண்டுக்கல்ல இருந்து இப்ப சொன்ன மாதிரி கரூர்ல இருந்து பால் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும், வண்டிக்கு டீசல் போடணும். இவன் பெட்ரோலின் மீதான வரியை கூட்டி, டீசல் மீதான வரியை கூட்டி வச்சிருக்கான். அப்ப அந்த வரியும் அந்த வண்டி வாடகை எல்லாம் சேர்ந்து அந்த பாலினுடைய அடக்க விலையில ஏறும், பாலினுடைய விலை ஏறும். இப்ப நம்ம இது வரைக்கும் 20 ரூபாய்க்கு பால் வாங்கிட்டு இருந்தோம்னா நம்ம 40 ரூபா கொடுத்து வாங்கணும். இது ஒரு செயற்கையான விலையேற்றம். ஆனா நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம், நம்ம சம்பாதிக்கிற பணம் தான் இங்க பத்த மாட்டுது அப்படின்னு சொல்லி இன்னும் நம்ம உழைக்கணும் உழைக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். சுத்தி என்ன நடக்குன்னு கவனிக்கிறது இல்ல. அவன் வரிய பூரா நம்ம தலையில கட்டி இன்னைக்கு சுகபோகமா வாழ்ந்துட்டு இருக்கா. இதை கூட சிந்திக்க நேரம் இல்லாம நீங்க பூரா டாஸ்மாக்ல உட்காந்துருக்கீங்க. என்ன சுத்தி என்ன நடந்தாலும் பரவாயில்ல, எனக்கு சாயங்காலம் ஒரு கோட்டர் கிடைச்சா போதும். சுத்தி என்ன நடந்தாலும் பரவாயில்ல, எனக்கு சாயங்காலம் அந்த நாடகத்துல அவளுக்கு கல்யாணம் நடந்துச்சா இல்லையா, இதே எனக்கு தேவை. இது உலகமே அழிஞ்சாலும் போல செல்ல புடிச்சு ஊர் ஊருக்கு இப்படி நீ நான் வந்து எல்லா இடங்களுக்கும் பயணம் பண்ணக்கூடியவன், என்னுடைய வேலை அந்த மாதிரி கிராமங்கள் தோறும் பயணம் பண்ணக்கூடியவன். அங்க போனேன்னா அரச மரத்துக்கு கீழே பூரா இப்படி உட்காந்துருப்பான். பப்ஜி, பிள்ளைய கையில ஒரு செல்லு, பெண்கள் கையில நாடகம், ஆம்பளைக்கு டாஸ்மாக்கு மொத்தமா முடிஞ்சு நாடு ஒருத்தனை யோசிக்கிறதுல சுத்தி என்ன நடக்குதுன்னு பாக்குறதும் இல்ல. இந்த நிலையில நம்மளை கொண்டு வந்து வச்சிருக்கானுங்க.
ஆனா இன்னொரு விஷயத்தையும் இதுல கவனிச்சு பாத்தீங்கன்னா அதை எவ்வளவு நுணுக்கமா திருடி இருக்காங்கன்னு பாருங்க. நம்ம ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல 60 ரூபா இருக்கும் பெட்ரோல். அடுத்த நாள் பார்த்தா 55 ரூபா ஆகும், ஒரு நாள் 70 ரூபா ஆகும். அடுத்த மாசம் பார்க்கும்போது இப்படி மாதந்தோறும் விலைக்கு ஏற்றி இறங்கிக்கிட்டே இருக்கும். ஆனா இப்ப நான் ஒரு 6 7 ஒரு வருஷமாவே பாத்தீங்கன்னா 103 ரூபாயில பெட்ரோல் ரேட் நிக்குது. எப்படின்னா பெட்ரோலினுடைய அடக்க விலை, கச்சா எண்ணெய், அதனோட சுத்திகரிப்பு எல்லாம் சேர்த்து 50 ரூபான்னு வச்சுக்கோங்க. அதன் மீது 50 ரூபா வரிய போடுறான். இப்ப சர்வதேச சந்தையில கச்சா பொருளுடைய விலை குறையுது. அதை எல்லா அடக்க விலையும் சேர்த்து ஒரு 10 ரூபா வந்து பெட்ரோலுடைய விலையில குறையுதுன்னா, ஏற்கனவே 50 ரூபாய்க்கு விச்சு இப்ப 40 ரூபாயா, வரி 50 ரூபா, அப்ப 90 ரூபாய்க்கு தானே விற்கணும். ஏன் 100 ரூபாய்க்கு விற்குதுன்னா, அப்படி சர்வதேச சண்டையில கச்சா எண்ணெயுடைய மதிப்பு குறைஞ்சிச்சுன்னா உடனே அந்த எந்த அளவு குறையுதோ அந்த அளவுக்கு டாக்ஸை கூட்டிடுவான். இப்படி நம்மளை அறியாமலேயே சுரண்டி தின்னுகிட்டு இருக்கான், சுரண்டி தின்னு கொளுத்துக்கிட்டு இருக்கான். அது நம்ம புரியாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். மாதத்துக்கு ஒரு முறை வந்து பெட்ரோல் ரேட்டை ஏறும்போது நம்ம எல்லாரும் போராடினா அது செய்திகள்ல ஊடகங்கள்ல பேசு பொருளாச்சு. அதனால என்ன பண்ணிட்டாங்க, ஓவரா பேசுறாங்க, டெய்லி ஏத்து. மாதத்துக்கு ஒரு தடவை 5 ரூபாய் ஏத்துனா எல்லாரும் கேள்வி கேட்கிறான், டெய்லி 50 50 காசா ஏத்து. இவங்க இப்படி மக்களை சுரண்டுவதில் இவங்க காட்டின அந்த புத்தி இருக்குல்ல, இந்த புத்தியில வெறும் 10% நாட்டின் வளர்ச்சி காட்டினா நாடு வல்லரசா இருக்கு. நேரம் அம்புட்டு திருட்டு தானே, அம்புட்டு மொள்ள மாதிரி தனத்தை இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. படித்த இளைஞர்கள் இதுல என்ன வயிற்றுச்சல்னா, படிச்சிருக்கான், செல்லு இருக்கு, எல்லாம் இருக்கு, உலகத்துல என்ன நடக்குதுன்னு தெரியுது, இருந்தாலும் பிஜேபி எனக்கு பொறுப்பு தரேன்னு போய் அதுல சேர்ந்துகிட்டு இருக்கீங்க. கொஞ்சமாச்சும் கையில செல்லு இருக்கு, கூகுள் இருக்கு, தட்டி பார்த்தா தெரியும். இந்தியாவினுடைய கடன் 150 லட்சம் கோடி. காங்கிரஸ் அரசு ஆட்சியை விட்டு இறங்கும் போது இந்தியாவினுடைய கடன் 50 லட்சம் கோடி. அவன் 50 ஆண்டுகள்ல வாங்கின கடனை விட 2 மடங்கு அதிகமா இவன் 10 ஆண்டுகள்ல வாங்கி வச்சிருக்கான். இதை யார் அவங்க அப்பனா வந்து மோடிங்க அப்பனா வந்து கட்டுவான். மோடி இப்ப தேர்தலில் தோத்துட்டாரு, கீழே போயிட்டாரு. இந்த 150 லட்சம் கோடி கடன் யார் தலையில விழுகும்? உன் தலையிலும் என் தலையிலும் தான் விழுகும். நம்மளுக்கு என்னப்பா, அது அவங்க எவனோ கட்டுறியா, நானா போய் வடம் கட்டுறேன். நீ எல்லா பொருளும் வாங்குற, நானா வரி கட்டுறேன்னா நீ வாங்குற காலைல பேஸ்ட், அதுக்கு சோப்பு, ஷாம்பு, பால், பெட்ரோல் எல்லாத்துக்கும் வரி கட்டுறேன். இங்க இருக்கக்கூடிய எல்லாரும் வரி கட்டுறான். பிச்சைக்காரன் முத கொண்டு வரி கட்டுறான். அந்த நாட்டுல பிச்சை தான் எடுக்கிறான், எந்த வேலையும் பார்க்கல. அவன் எப்படி வரி கட்டுறான்னா, காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் பிச்சை எடுக்கிறான். சாயங்காலம் போய் அந்த காசை வச்சு ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்குறான், அதுக்கு வரி. ஒரு டீ குடிக்கிறான், அதுக்கு வரி. எல்லோருமே இந்த நாட்டில் பிச்சைக்காரன் முத கொண்டு வரி கட்டிக்கிட்டு இருக்கான். ஆனா அந்த வரியை கொண்டு அம்பானியும் அதானியும் மட்டும்தான் இங்க வாழ்ந்துட்டு இருக்கானே தவிர நீயும் நானும் வாழ்வதற்கான வாய்ப்பே கிடையாது. மீண்டும் ஒரு முறை பிஜேபி ஆட்சிக்கு வருதுன்னு வச்சுங்க, இந்த நாட்டை எவனாலையும் காப்பாற்ற முடியாது. அதற்கானதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இந்த படித்த இளைஞர்கள் எதை பற்றியும் சிந்திக்காமல் ஏதோ ஒரு கட்சியில, நம்ம இன்னைக்கு சித்தப்பா அந்த கட்சியில இருக்கான், நம்ம மாமே அந்த கட்சியில இருக்கான், நம்மளுக்கு பொறுப்பு தனியா, இன்னைக்கு போனா செலவு காசு தரான்னு சொல்லி அற்பத்தனமாக நம்ம அப்பா தாத்தா காலத்துல அப்படி இருந்தாங்க, நம்மளும் அப்படியா இருக்கணும். வெக்கமா இல்ல? நம்மளாம் படிச்சிருக்கோம், சுற்றி நடக்கிறத பாக்கணுமா இல்லையா? இதையெல்லாம் பார்த்திருந்து அதன் மீது போய் சேரணும். எப்ப ஒண்ணுமில்ல, அவன் எவ்வளவு பெரிய தற்குறி இந்த பிஜேபி காரன்றதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்றேன். எவ்வளவு பெரிய தற்குறி பையன் நம்ம நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கான்றதுக்கு ஒண்ணு சொல்றேன். டெல்லியில ஒரு பூங்கா, வனவிலங்குகள் பூங்கா. அந்த பூங்கால ஒரு புலியோட பேரு, ஆண் புலியோட பேரு அக்பர், பெண் புலியோடைய பேரு வந்து சீதா.
இவன் போய் அந்த ரெண்டு புலியும் வந்து ஒன்னாதான் இருக்கு. சிங்கம் ஒரு பெண் சிங்கம் ஆண் சிங்கம் ஒன்னா இருந்திருக்கு. இவங்க போய் இந்த பிஜேபி அதனுடைய துணை அமைப்புகள் இவெல்லாம் இருக்குல்ல, கோர்ட்ல போய் கேஸ் போடுறான். அக்பர் என்ற புலியும் சீதா என்ற புலியும் ஒண்ணு சேருவதை நாங்க ஏத்துக்க முடியாது, இது எங்க இந்துக்களின் மனதை புண்படுத்துதுன்னு. அந்த புலிக்கு தெரியுமா நான் அக்பர்னு? இல்ல அந்த புலிக்கு தெரியுமா அது புலி, அது சிங்கத்துக்கு தெரியுமா அது சிங்கம்னு? எவ்வளவு பெரிய ஒரு பைத்தியக்காரங்கிட்ட நம்ம மாட்டிருக்கோம், வசமா மாட்டிருக்கோம் ஒரு பைத்தியக்காரங்கிட்ட. இவங்களை எதுவுமே பண்ண முடியல, எதுவுமே எதை பற்றியும் இவங்களுக்கு சிந்திக்க மாட்டான், தற்கொலைத்தனமா பேசிக்கிட்டு இருக்கான். இவன் பின்னாடியும் தமிழ்நாட்டுல ஒரு கூட்டம் தெரியுது. இப்ப தமிழ்நாட்டுல கேட்டோம்னா இவங்க பிஜேபி எதிர்க்கிறோம் எதிர்க்கிறோம்ன்றாங்கல்ல, உண்மையிலே பிஜேபி எதிர்க்கும் அளவுக்கு வலுவான ஒரு கட்சியா பிஜேபி இங்க அப்படின்னு கேட்டா அது கிடையாது. இப்ப பாத்தீங்கன்னா கூட்டணி பேரம் போயிட்டு இருக்கு. சரத்குமார் சேர்ந்திருக்காருன்னு நினைக்கிறேன், சரத்குமார் பிஜேபியோட சேர்ந்துட்டாரு. இதே மாதிரி வேற எவனுமே அந்த கட்சியில கூட்டணி சேராம தனித்து தமிழ்நாட்டுல அவங்க தேர்தலை களம் காண்கிறாங்க என்று வச்சுங்க, அவனுடைய நேரடி எதிரி நாம் தமிழர் கட்சியை திமுக அதிமுக கிடையாது, நோட்டா தான். நோட்டா கூட தான் அவன் கடைசி வரைக்கும் சண்டை போடணும். அவ்வளவுதான் அவனுடைய அதிகார பலம் என்பது, அவனுடைய வாக்கு செல்வாக்கு என்பது அவ்வளவுதான். இதற்கு முன்னாடி அதிமுகவோட சேர்ந்து அவங்க தேர்தலை சந்திச்சாங்க. அதிமுகவோட சேர்ந்து தேர்தலை சந்திக்கும் போது அவன் மோடியினுடைய படத்தையோ அமித்ஷாவினுடைய படத்தையோ போட்டு ஓட்டு கேட்டோம்னா உழுகிற ஓட்டும் உழுகாதுன்னு சொல்லிட்டு அவன் ஜெயலலிதா படத்தையும் எம்ஜிஆர் படத்தையும் போட்டு ஓட்டு கேட்டான். அதுதான் தமிழ்நாட்டுல பிஜேபியினுடைய லட்சணம். இந்த கட்சியை எதிர்க்கிறேன்னு சொல்லி தான் இங்க ஓட்டு கேட்டுட்டு இருக்கான். இதுல அவங்க வெக்கமே இல்லாம சொல்றாங்க, நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடாத பிஜேபி உள்ள வந்துடும். பிஜேபி உள்ள வந்துருச்சுல, அவன் தான் ஜெயஸ்ரீ 2-3 எம்எல்ஏ வச்சிருக்கான்ல, எப்படி வந்தா? நீ தானே அதிகாரத்துல இருந்த, நீ தானே எம்பியா இருந்த, எப்படி வந்தியா? ஏனென்றால் வட மாநிலத்தினுடைய வருகை என்பது இங்க அதிகமா இருக்கு. உண்மையிலே நீ பிஜேபி எதிர்க்கணும் அப்படின்னா இன்னர் லைன் பர்மிட்டை பத்தி பேசணும், சட்டம் பாராளுமன்றத்தில் அதை பத்தி பேசணும். எங்க பகுதிக்கு இன்னர் லைன் பர்மிட் வேணும்னு கேட்கணும். நீ வந்து உண்மையிலே பிஜேபி எதிர்க்கிறேன்னா இங்க வட மாநிலத்தினுடைய வருகைக்கு வரம்பு கட்டணும். நீங்க வேடசந்தூர்ல நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் வேடசந்தூர்ல மெயின் ரோட்ல நடந்து பாருங்க, என்னடா வேடசந்தூர் வந்திருக்குமா இல்ல வட மாநிலம் எதுவும் வந்திருக்குமா? பூரா இந்திக்காரன். கடை மட்டும் நம்ம வெளியில தான் இருக்கும். ரோட்ல குறுக்க மறக்க நடக்கிற மாதிரி இந்திக்காரன் தான் நடப்பான். அங்க இருக்க ஒரு சுத்தி இருக்கக்கூடிய பஞ்சாலைகள்ல அவன் தான் வேலை பார்க்கறான். அந்த பஞ்சாலைகள் அவனுக்கா வந்துச்சு, அவன் வேலை பார்க்கறதுக்கு கட்டி கொடுத்த எங்க தாத்தன் காமராஜ். வேடசந்தூர் என்பது மிக வறட்சியான பகுதி. அதனால இங்க இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பை உருவாக்கணும்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு பஞ்சாலையை வந்து அவங்க நம்ம காமராஜர் காலத்துல கொண்டு வரப்பட்டுச்சு. அப்ப அந்த பஞ்சாலைகளுக்கு வந்து மின்சாரம் கொடுக்கணும். அப்ப எப்படி கொடுக்கறது? இங்க எல்லாம் மின்சாரம் உற்பத்தி கிடையாது, திண்டுக்கல்ல இருந்து தான் கொண்டு வரணும். அப்ப என்ன பண்ணா அந்த பெரும் முதலாளிகளை நீங்க திண்டுக்கல்ல இருந்து கொண்டு வந்து எடுத்து வந்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கொண்டு வராங்க. கொண்டு வரும்போது அந்த இதுல இருந்து திண்டுக்கல்ல இருந்து வர தூரத்துல அந்த இடைப்பட்ட கிராமங்கள் இருக்கு இல்லையா, அதற்கும் மின்சாரம் கிடைச்சு. இதுதான் உண்மையான தலைவன் அப்படின்றது. ஒரு உண்மையான தலைவன் நீ பெருமுதலாளிகளை வளர்க்கறத மட்டும் யோசிக்க மாட்டான், மக்களுக்கான பயனை பத்தி யோசிப்பான். அப்படி யோசிச்சது எங்க தாத்தன் காமராஜ். அப்படியான வேலை வாய்ப்பு தான் இங்க உருவாயிருக்கு. அதுக்கு நிலம் கொடுத்தவன் எங்க தாத்தன் பாட்டேன், அவன் தான் நிலம் கொடுத்து அந்த மில்லை கட்டினான். அதுக்கு இங்க சித்தப்பன் பெரியப்பன் உழைச்சிருக்கான் அந்த மில்லு கட்டும் போது. பல தலைமுறையா எனக்கு தெரிஞ்சு எங்க அப்பா எல்லாம் அங்க வேலை பார்த்துட்டான். ஆனா இன்றைக்கு நம்ம இளைஞர்களுக்கே அங்க வேலை கிடைக்காது, பூரா இந்திக்காரன் இருக்கான். அந்த இந்திக்காரன் வரான்ல, அவனும் தொழிலாளி. இங்க இருக்க அந்த கம்யூனிஸ்ட்காரன் இருக்கான். இன்னைக்கு இந்த கூட்டம் நடத்துறோம். இந்த கூட்டத்தை எப்படி நாங்க நடத்துறோம்னா, இவங்க மாதிரி எலக்ட்ரோ பாண்ட்ல எல்லாம் காசு வாங்கி நடத்தல, சொந்த காசை போட்டு இங்க இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள், நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர்கள் எல்லாரும் சேர்ந்து கை காசை போட்டு இந்த கூட்டத்தை இன்னைக்கு நடத்திக்கிட்டு இருக்கோம்.
இந்த கடைகள்ல ஒரு ரூபா கேட்டிருப்போம் பாரு, நாங்க கூட்டம் நடத்த போறோம், எங்களுக்கு ஒரு ரூபா கொடுங்க, நாங்க செலவுக்கு வேணும்னு ஒரு ரூபா கையை நீட்டி கேட்டிருப்போம்னு சொல்லு. நாங்க யார்ட்டையும் கை நீட்டி இது வரைக்கும் ஒரு ரூபா வாங்கினது கிடையாது. அதனாலதான் எங்களுக்கு திமிரு தெனாவட்டு. எப்படா நாம் தமிழர் கட்சிக்காரன் மட்டும் மேடை ஏறினா அப்படி பேசுறீங்கன்னா, எவங்கிட்டையும் நான் கையேந்தினதே கிடையாது. நீ என்ஐஏ வரட்டும், இன்கம் டேக்ஸ் வரட்டும், இடி வரட்டும், எவன் வரட்டும், எங்களுக்கு எந்த பயமும் கிடையாது. நாங்க இப்படிதான் எப்பயுமே பேசுவோம். இந்த அப்பா கூட போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க, எப்படி எடுத்துட்டு போய் எங்க வேணுமா கொடுங்க, எங்களுக்கு ஒன்றும் பயம் கிடையாது. அப்படியாக நேர்மையாக நாங்க அங்க அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கனாலதான் எங்களுக்கு இதுல. ஆனா இந்த கம்யூனிஸ்டுக்காரன் என்ன பண்ணியா, உண்டியல குலுக்கிட்டு வருவான். எல்லா கடைக்கும் போய் உண்டியல குலுக்கி காசு கேட்பான். காசு கேட்கிறவன் இங்க இருக்கக்கூடிய தமிழ் முதலாளிகிட்ட காசு வாங்குறியான், இங்க இருக்கக்கூடிய தமிழ் தொழிலாளிகிட்ட காசு வாங்குறியான். வாங்கிவிட்டு அந்த கம்யூனிஸ்ட் என்ன பண்ணா, இங்க இருக்கக்கூடிய தமிழ் முதலாளிகளுக்கும் தமிழ் தொழிலாளிகளுக்கும் பேசினா ஹிந்திக்காரங்க பேசிக்கிறீங்க. அந்த கட்சியெல்லாம் இங்க இருக்கக்கூடிய எல்லாரும் புறக்கணிக்க வேண்டும். இங்க இருக்கக்கூடிய உழைக்கும் வர்க்கம் அனைவருமே இந்த கம்யூனிஸ்டுகளை புறக்கணிக்க வேண்டும். நானும் கம்யூனிஸ்ட்ல இருந்து வந்தவன் தான், அதனால சொல்றேன். நானும் தொடக்க காலத்துல கம்யூனிஸ்ட்ல பயணிச்சவன் தான். கம்யூனிஸ்ட்ல இருந்து பயணிச்சு இவங்க என்னடா அப்படி சார் ஒன்னா நம்பர் இவங்க சொல்ற கார்ல் மார்க்ஸ், லெனின், சேகுவாரா இதுக்கும் இவங்க பண்ணக்கூடிய அந்த அரசியலுக்கு ஒரு துளி கூட சம்பந்தம் இல்லடா. இவன் என்னடா இந்திக்காரங்க தமிழ் தொழிலாளிங்க கூலிக்கு மாரடிச்சுக்கிட்டு போய் இந்திக்காரனுக்கு முட்டு கொடுத்துருக்கானேன்னு சொல்லிட்டு தான் இங்க இருந்து வெளியே வந்தோம். இதைத்தான் அவர்கள் பண்றாங்க. இன்னைக்கும் போய் பாத்தீங்கன்னா அந்த பஞ்சாயத்துல அந்த கம்யூனிஸ்ட்காரன் பூரா உட்காந்துக்கிறான். நம்ம பையன்களை அவன் அடிச்சாலும் கேட்கறதில்ல, நம்ம பிள்ளைகளுக்கு எது நடந்தாலும் அவங்க கேட்கறதே கிடையாது. இதையெல்லாம் வரம்பு கட்ட வேண்டும். அப்பொழுதுதான் இங்க நம்ம நிலம் நம்மளதான் இருக்கணும். இங்க ஒரு கலப்பின மண்டலம் ஆகக்கூடாதுன்னா இங்க அதிகாரம், வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் அனைத்தும் நம்ம கையில இருக்கணும். அப்பனா இந்த ஹிந்திக்காரன் உள்ள வர்றதுக்கு வரம்பு கட்டணும். இப்ப சொன்ன பாராளுமன்ற பொறுப்பாளனுடைய வேலை என்னன்னு இதெல்லாம் அவங்க அங்க பேசியிருக்கணும். ஒரு பையன் அதை பத்தி பேசல. ஆனா இதே நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளை நீங்க அனுப்பியிருந்தீங்கன்னு வச்சுங்க, அவர்கள் முதலில் பேசக்கூடிய காரியம் தான் எங்களுடைய கலாச்சாரம், பண்பாடு. இது வந்து இன்னர் லைன் பர்மிட் என்பது ஏதோ ஒரு புதிதான விஷயம் கிடையாது. வடகிழக்கு மாநிலங்கள்ல அவங்களுடைய இயற்கை வளம், அவங்களுடைய கலாச்சாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக அவங்க வச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அந்த வடகிழக்கு மாநிலங்களுக்கு நீங்க போனீங்கன்னா உள்ள போகும்போது அவன் கேட்பான், நம்ம ஆதார் கார்டு இதெல்லாம் கொண்டுட்டு தான் போகணும். உள்ள போகும்போது எத்தனை நாள்ல நீங்க திரும்பி வருவீங்க அப்படின்ற டீட்டெயில் அவன்கிட்ட சொல்லிட்டு தான் நம்ம போயிட்டு திருப்பி வரணும். அதே மாதிரி என்னுடைய பொருளாதாரம், கலாச்சாரம், பண்பாடு எல்லாமே பறிக்கப்படுது, என்னுடைய மொழி பாதிக்கப்படுது, அதனால எனக்கு இன்னர் லைன் பர்மிட் வேணும், நானும் இங்க ஒரு தேசிய இனம், எனக்கென்று தனித்த வரலாறு இருக்குன்னு கேட்டு வாங்கணும். வாங்கி இங்க உள்ள வரக்கூடிய அந்த இந்திக்காரனுக்கு பூரா வரம்பு கட்டணும். நீ வரியா, எவ்வளவு நாள் வேலை பார்க்க வர, உனக்கு எவன் வேலை கொடுக்க போறான்? இப்ப கூட வட மாநிலங்கள்ல ஒரு பெண், பெர்னாண்டா அப்படின்ற பெண் 63 நாடுகளுக்கு பைக்ல வந்து ட்ரிப் போயிட்டு இருக்காங்க. ஒரு ரைடர், ஒரு மாடல், கிட்டத்தட்ட 63 நாடுகள். என்ன ஆப்கானிஸ்தான் இருக்கிறதுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நாடு, அச்சுறுத்தல நாடுன்னு சொல்லக்கூடிய ஆப்கானிஸ்தான், ஈரான், ஈராக் வரைக்கும் போயிட்டு வந்துட்டான். இந்த லஷ்கர் தீவிரவாதிகளோடு நின்று, நம்மளாம் தீவிரவாதின்னு சொல்றோம் இல்லையா, அவங்க கூட எல்லாம் நின்று அவங்க வந்து போட்டோ எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டாங்க. ஆனா உலகத்தில் பல நாடுகளுக்கு போன அந்த பெண் இங்க இந்தியா வந்தோடனே கற்பழிக்கப்படுறாங்க. சூறையாட 7 பேரால கணவன் முன்னாடியே கற்பழிக்கப்படுறாங்க. அந்த பொண்ணு வந்து அது ஒரு வாரம் அது வழக்கு எடுக்கப்படல, ஒண்ணுமே பண்ணல. அதுக்கப்புறம் அவங்க ஒரு இன்ஸ்டாகிராம்ல வீடியோ போடுறாங்க, அதை ஒட்டி பேசு பொருளாகுது. அதன் பிறகுதான் போடுறான். அதுக்கப்புறம் அவனை 2-3 பேரை பிடிச்சிக்க, இன்னும் 2-3 பேரை தேடிக்கிட்டு இருக்காங்க.
இதுதான் எங்களுடைய லட்சணம். நாங்க வட மாநிலத்துல இருக்கவங்க எல்லாரும் குற்றவாளின்னு சொல்ல, ஆனா குற்றவாளிகள் அங்க இருந்து இங்க வந்தா அவனுக்கு ஐடென்டிஃபை பண்ண முடியல. ஏன்னா உள்ள எத்தனை பேர் இருக்கான்னு தெரியல. இது வரைக்கும் 1 கோடிக்கு மேல வந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. சரி, 1 கோடிக்கு மேல வந்தது வரது 1 கோடி 2 கோடி கணக்கு முன்ன பின்ன இருக்கலாம். சரி, எத்தனை கோடி எக்ஸாக்டா இருக்கா? அதுக்கு வந்துட்டு புள்ளி விவரம் இருக்கா? எதுவும் கிடையாது. இதற்கு முன்பாக இங்க நடக்கக்கூடிய தேர்தல் அவன் எப்படி தலையிட்டான்? வானதி சீனிவாசன் வேட்பாளர் இருந்தாங்க இல்லையா, இங்க கோயம்புத்தூர் திருப்பூர் பகுதியில வேட்பாளர். அவங்களுக்கு வந்து வட மாநில பெண்கள் வந்து ஓட்டு கேட்கிறாங்க. தெருவில் இறங்கி மார்வாடி பெண்கள் ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எத்தனை தலைமுறைகள் அவன் இங்கேயே தங்கியிருக்கான் மார்வாடிகள். திமுக அதிமுக நம்ம அக்கா தங்கச்சி போட்டி போடலையா? அவங்களுக்கு எல்லாம் என்னைக்காச்சும் வந்து அவன் தெருவில் இறங்கி ஓட்டு கேட்டிருக்கானா? ஆனா பிஜேபி வந்தா அவன் தெளிவா போய் அதுல ஓட்டு கேட்கிறானா? ஏன்னா அவனுக்கு நல்லா தெரியுது அது அவனுக்கான கட்சி. பிஜேபி வந்தா நம்மளுக்கான ஒரு வேலையை தான் இங்க பண்ணுன்றது அவனுக்கு நல்லா தெரியுது. உனக்கு அந்த அறிவு இருக்கணும்ல. இங்க திமுக அதிமுக திராவிடன் கட்சி இருக்கு, தமிழனுக்கு ஒரு கட்சி இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும் தான் இன்னைக்கு மட்டும். இந்திக்காரனுக்கு தெரியல பிஜேபி அவனுக்கான கட்சின்னு, தமிழ உனக்கு ஏன் தெரியல இது நாம் தமிழர் தமிழனுக்கான கட்சின்னு. மக்களை ஒன்றை தெளிவா புரிந்து கொள்ளுங்கள். திமுகவுக்கு மாற்று அதிமுக கிடையாது, அதிமுகவுக்கு மாற்று திமுக கிடையாது, பிஜேபிக்கு மாற்று காங்கிரஸ் கிடையாது. இவை அனைத்துக்கும் மாற்று நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். நீ நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தினா அந்த மண்ணில் நிலைச்சிருப்ப. எங்க ஐயா கருப்பையா மருத்துவர் அவர்கள் இங்க வந்து வேட்பாளரா போட்டியிடுறாரு. இப்ப நான் அவ்வளவு நேரம் சொன்னேன் இல்லையா, இந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் காதுல வச்சுக்கோங்க. பட்டம் அமுக்கும் போது இதெல்லாம் சிந்திச்சுக்கோங்க. அப்ப பாத்தீங்கன்னா எங்களுக்கு கூடிய விரைவில் ஒரு சின்னம் வரும், ஏதோ ஒரு சின்னம் எங்களுக்கு கிடைக்கும். அந்த சின்னத்துல எங்க ஐயா கருப்பையா அவர்கள் மருத்துவர் போட்டியிடுவார். அவருக்கான வாக்கை வந்து செலுத்துங்க. ஒரு முறை வந்து வாய்ப்பு கொடுத்து பாருங்க. உடனே கேட்கலாம், ஏப்பா இவ்வளவு வருஷம் இருக்க கட்சியா அங்க பாராளுமன்றத்துக்குள்ள போய் ஒண்ணுமே பண்ண முடியல, நீங்க போய் புதுசா போற 40 பேர் என்னையா பண்ணுவீங்க அப்படின்னு. ஒரு முறை வாய்ப்பு கொடுத்து பாரு. வரலாற்றிலேயே இது வரைக்கும் ஆளுங்கட்சி எதிர்கட்சி தான் வெளிநடப்பு பண்ணி பார்த்திருப்ப பாராளுமன்றத்துல. இங்க 40 பேர்த்த நீ உள்ள அனுப்பிப்பாரு, ஆளுங்கட்சியை நாங்க வெளிநடப்பு பண்ண வைக்கிறோம். அந்த அளவுக்கு இருக்கு எங்களுடைய பேச்சுக்கு. இந்த மேடையிலே அந்த பேச்சு பேசுறோம்னா எங்களுக்கு அதிகாரம் கிடைச்சா என்ன பேச்சு பேசுவோம். அதையெல்லாம் மனசுல விட்டு எங்க ஐயா கருப்பையா அவர்களுக்கு வாக்கு செலுத்துங்க. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர் வெல்லப்போரான் விவசாயி, தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
அன்றாட.